வணக்கம் நண்பர்களே. நாம் தினமும் சமையலறையில் சாதாரணமாக பார்க்கும் ஒரு பொருள் உலர்ந்த தேங்காய். இது சாம்பார், இனிப்பு, கோவில் பிரசாதத்துக்கு தானேன்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களை கண்டிப்பா ஆச்சரியப்பட வைக்கும். ஏன்னா இந்த சிறிய உலர்ந்த தேங்காய் துண்டுக்குள் உடலுக்கு சக்தி தரும் கொழுப்புகள், மூளை நன்றாக வேலை செய்ய உதவும் சத்துக்கள், எலும்புகளை வலுவாக்கும் தாதுக்கள், நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தும் தன்மைகள் எல்லாம் அடங்கியிருக்கிறது. அதனால்தான் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே நம் முன்னோர்கள் கொப்பரையை ஒரு மருந்து உணவு மாதிரி பயன்படுத்தினார்கள். ஆனா இங்குதான் ஒரு பெரிய எச்சரிக்கை. இதை தவறான அளவில் சாப்பிட்டா, தவறான நேரத்தில் சாப்பிட்டா, உடல்நிலையை புரியாமல் எடுத்துக்கிட்டா, அதே உலர்ந்த தேங்காய் உடல் சூடு அதிகரிக்கலாம், கொலஸ்ட்ரால் பிரச்சனையை உருவாக்கலாம், சிலருக்கு செரிமான கோளாறு கூட தரலாம். அப்படின்னா கேள்வி என்ன? உலர்ந்த தேங்காய் உண்மையிலேயே ஆரோக்கியமா? யாருக்கு இது நல்லது? யாருக்கு இது ஆபத்தானது? தினமும் எவ்வளவு சாப்பிடலாம்? காலை சாப்பிடலாமா? இரவா? குழந்தைகள், வயதானவர்கள், சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாமா? இந்த எல்லா சந்தேகங்களுக்கும் தெளிவான அறிவியல் மற்றும் பாரம்பரிய விளக்கங்களுடன் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை கடைசி வரை பார்க்க மறந்துடாதீங்க. ஏன்னா இது உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மாற்றக்கூடிய ஒரு சின்ன தகவலா பெரிய ரகசியம். பச்சை தேங்காயை வெயிலிலோ அல்லது எந்திரத்திலோ முறையாக உலர்த்தும் போது அதில் இயற்கையாக உள்ள நீர்ச்சத்து முழுமையாக வெளியேறுகிறது. நீர்ச்சத்து குறைய குறைய அதில் இருக்கும் சத்துக்கள் அனைத்தும் செறிவூட்டப்பட்ட நிலையில் மாறுகின்றன. அதாவது சிறிய அளவு கொப்பரையிலேயே அதிக ஊட்டச்சத்து கிடைக்கும். இந்த உலர்ந்த தேங்காயில் உடலுக்கு சிறந்தது எனப்படும் ஹெல்தி ஃபேட்ஸ், குடலின் இயக்கத்தை சீராக வைத்திருக்கும் நார்ச்சத்து, எலும்புகள், தசைகள், நரம்புகளுக்கு அவசியமான தாதுக்கள் அனைத்தும் இயற்கையாகவே நிறைந்துள்ளன. இதில் குறிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு முக்கிய சத்துதான் எம்சிடி, அதாவது மீடியம் செயின் ட்ரைகிளிசரைட்ஸ். இந்த எம்சிடி கொழுப்புகள் மற்ற கொழுப்புகளைப் போல உடலில் சேமிக்கப்படுவதில்லை. அவை நேரடியாக கல்லீரலுக்கு சென்று உடனடியாக ஆற்றலாக மாற்றப்படுகின்றன. அதனால்தான் சீக்கிரம் சோர்வடைவோர், அதிக உடல் உழைப்பு செய்பவர்கள், மூளை சோர்வு, கவனம் குறைவு உள்ளவர்கள், விரதம் அல்லது நீண்ட நேரம் பசியுடன் இருப்பவர்கள், இவர்களுக்கு உலர்ந்த தேங்காய் ஒரு இயற்கையான எனர்ஜி பூஸ்டராக செயல்படுகிறது. மேலும் இந்த எம்சிடி சத்துக்கள் மூளைக்கு விரைவான சக்தி தருகிறது, நினைவாற்றலை மேம்படுத்த உதவுகிறது, உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பை எரிக்க உதவுகிறது. அதனால்தான் இன்று பல ஃபிட்னஸ் டயட், கீட்டோ டயட் போன்ற உணவு முறைகளிலும் உலர்ந்த தேங்காய் முக்கிய இடம் பிடித்துள்ளது. ஆனால் நினைவில் வைக்க வேண்டியது ஒன்று, இந்த சக்தி வாய்ந்த சத்துக்கள் அனைத்தும் சரியான அளவில், சரியான நேரத்தில், உடல்நிலையை புரிந்து கொண்டு எடுத்தால் மட்டுமே நன்மையாக மாறும்.
அதே அளவை மீறினால் அதே kopparai, அதே கொழுப்புகள் உடலுக்கு பிரச்சனையையும் உருவாக்கலாம். இனி வியக்க வைக்கும் நன்மைகள் பற்றி பார்ப்போம். மூளைக்கு ஒரு பூஸ்ட். உலர்ந்த தேங்காயில் உள்ள ஆரோக்கியமான கொழுப்புகள், குறிப்பாக எம்சிடி வகை கொழுப்புகள், மூளைக்கு உடனடி ஆற்றலை வழங்குகின்றன. இதனால் கவனம் சிதறல் குறையும், நினைவாற்றல் மேம்படும், பிரெயின் ஃபாக் என்று சொல்லப்படும் மன மங்கல், சோர்வு மெதுவாக நீங்கும். அதனால்தான் அதிகமாக யோசிக்க வேண்டிய வேலை செய்பவர்கள் மற்றும் மாணவர்களுக்கு இது ஒரு சிறந்த இயற்கை உணவு. எலும்பு போன்ற இரும்பு. உலர்ந்த தேங்காயில் உள்ள மாங்கனீசு, தாமிரம், பாஸ்பரஸ், செலினியம் போன்ற தாதுக்கள் எலும்புகளை உள்ளிருந்து வலுப்படுத்துகின்றன, மூட்டு வலியை குறைக்க உதவுகின்றன, பற்களின் உறுதியையும் பாதுகாக்கின்றன. வயது கூடும்போது எலும்பு பலவீனம் வராமல் இருக்க இது ஒரு நல்ல துணை. இயற்கை ஹீட்டர். உடலுக்கு இயற்கையாகவே சூடு தரும் உணவுகளில் உலர்ந்த தேங்காய் முக்கியமானது. குளிர்காலத்தில் அல்லது உடல் அதிகமாக குளிர்ச்சியாக இருப்பவர்களுக்கு உட்புற வெப்பத்தை உயர்த்தும், இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், குளிர் சார்ந்த சளி, மூக்கு அடைப்பு போன்ற பிரச்சனைகளை குறைக்கும். அதனால் இது ஒரு நேச்சுரல் பாடி வார்மராக செயல்படுகிறது. பெண்களில் காணப்படும் ஹார்மோன் சமநிலையின்மை, மாதவிடாய்க்கால வலி, உடல் சோர்வு போன்ற பிரச்சனைகளை சீர்படுத்த உலர்ந்த தேங்காய் உதவுகிறது. அதே நேரத்தில் ஆண்களில் டெஸ்டோஸ்டெரோன் அளவை சமநிலைப்படுத்த, உடல் வலிமை மற்றும் சக்தியை அதிகரிக்க, சோர்வை குறைக்க இது உதவுவதால் இருவருக்கும் இது ஒரு சிறந்த சக்தி உணவாகும். இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சரும செல்களை சேதமடையாமல் பாதுகாக்கும், முகத்தில் இயற்கையான பளிபளப்பை தரும், முதிர்வு அறிகுறிகளை மெதுவாக்கும். அதேபோல் கூந்தல் வேர்களை வலுப்படுத்தி முடி உதிர்வை குறைத்து கூந்தலை அடர்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் மாற்ற உதவுகிறது. உலர்ந்த தேங்காயில் உள்ள லாரிக் ஆசிட் உடலில் மோனோலாரினாக மாறி வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சை போன்ற கிருமிகளுக்கு எதிராக போராடுகிறது. இதனால் சளி, இருமல், பருவகால தொற்றுகள் எளிதில் தாக்காமல் நம் உடலுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படுகிறது. ஆனால் இத்தனை நன்மைகள் இருந்தாலும் இதை அதிகமாக சாப்பிட்டால் என்னாகும்? யாருக்கு இது வேண்டாம்? எவ்வளவுதான் சரியான அளவு? எந்த ஒரு பொருளும் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. இந்த பழமொழி உலர்ந்த தேங்காய்க்கும் அப்படியே பொருந்தும். நன்மைகள் அதிகம் என்ற காரணத்துக்காக அளவில்லாமல் சாப்பிட்டால் அதே உலர்ந்த தேங்காய் உங்கள் உடலுக்கு எதிர்வினையாக மாறலாம். உடல் எடை அதிகரிப்பு. உலர்ந்த தேங்காயில் கலோரிகள் மிக அதிகம். சிறிய அளவுதான், ஆனால் சக்தி நிறைய.
தினமும் அதிகமாக சாப்பிட்டால் உடலில் தேவையற்ற கொழுப்பு சேர எடை வேகமாக கூடும். எனவே எடை குறைக்க நினைப்பவர்கள் கண்டிப்பாக அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். செரிமான பிரச்சனைகள். உலர்ந்த தேங்காய் கனமான உணவு வகையை சேர்ந்தது. அதிக அளவில் எடுத்தால் வாயு தொல்லை, அஜீரணம், வயிறு உப்பசம், சிலருக்கு வயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். குறிப்பாக பலவீனமான செரிமானம் உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். உடலுக்கு இயற்கையான வெப்பத்தை தரும் தன்மை இருப்பதால் உங்கள் உடல் ஏற்கனவே உஷ்ணமாக இருந்தால் வாய்ப்புண்கள், முகப்பருக்கள், சிறுநீர் எரிச்சல், உடல் சோர்வு போன்ற அறிகுறிகள் தோன்றலாம். அதனால் உடல் சூடு அதிகம் உள்ளவர்கள் அளவை குறைப்பது அவசியம். உலர்ந்த தேங்காயில் சேச்சுரேட்டட் ஃபேட் உள்ளது. இது ஆரோக்கியமான அளவில் நன்மை தரும். ஆனால் கொலஸ்ட்ரால் அதிகம் உள்ளவர்கள், இதய நோய் தொடர்பான பாதிப்பு உள்ளவர்கள், பிபி சுகருடன் ஹார்ட் இஷ்யூ இருப்பவர்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி மிக குறைந்த அளவில் மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்படி, எவ்வளவு சாப்பிட வேண்டும்? உலர்ந்த தேங்காயின் முழு நன்மைகளையும் பெற இந்த எளிய விதிகளை பின்பற்றுங்கள். ஒரு நாளைக்கு பத்திலிருந்து பதினைந்து கிராம், சுமார் இரண்டு மூன்று சிறிய துண்டுகள், இதுவே போதுமானது. இருபது கிராமுக்கு மேல் எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும். சாப்பிட சிறந்த நேரம் காலை சிற்றுண்டிக்கு பிறகு அல்லது மதிய உணவிற்கு ஒரு மணி நேரம் கழித்து. இந்த நேரங்களில் சாப்பிட்டால் செரிமானம் சீராக இருக்கும், உடல் சக்தியாக மாற்றிக்கொள்ளும். தவிர்க்க வேண்டிய நேரம் இரவு படுக்கைக்கு செல்லும் முன், இரவு உணவுக்கு பிறகு உடனே. இந்த நேரங்களில் உலர்ந்த தேங்காய் சாப்பிட வேண்டாம். ஏனெனில் ஜீரணம் அதிக நேரம் எடுக்கும், வயிறு கனமாகும், தூக்கம் பாதிக்கப்படலாம். முக்கியமாக உலர்ந்த தேங்காய் சாப்பிடும் நாட்களில் தாராளமாக தண்ணீர் குடிக்க மறக்காதீர்கள். இது செரிமானத்தை சீராக்கும், உடல் சூட்டை சமநிலைப்படுத்த உதவும். இறுதியாக நண்பர்களே, உலர்ந்த தேங்காய் என்பது இயற்கையின் ஒரு பொக்கிஷம். அதை சரியான அளவில் சரியான நேரத்தில் சாப்பிட்டு வந்தால் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? அப்படியென்றால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நீங்களும் ஆரோக்கியமான உணவுகளை உண்டு மகிழ்ச்சியாக வாழுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.